மேலே பார்ப்பது பௌர்ணமி. இது பேப்பர் மில் சாலை, பெரம்பூருக்கு செல்லக்கூடிய சாலை.
அப்பா வந்து நம்ம சப்பாத்தி.
இப்படி எனக்கு பின்னே பார்க்கக்கூடிய சாலை ரெட்டேரி வரை செல்கிறது. அந்தந்த இடத்திற்கு பெயர் மாறும். இந்த ஒரு கட்டிடம் சமீபத்தில்தான் தமிழக அரசு, தமிழக முதல்வர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்ட கட்டிடம். இது மக்கள் பயன்பாட்டிற்காகத்தான். அதில் பெயரெல்லாம் வைத்துள்ளார்கள். அது என்ன என்று பார்த்துதான் தெரியும். அது தொலைவில் இருப்பதனால் எனக்கு தெரியவில்லை. இது குடியிருப்புகள் தான். அதான் முதல்வர் முதல்வர் அவர்கள் திறந்து வைக்கப்பட்டதாக அவர்கள் எழுதியுள்ளார்கள். எட்டு அடுக்குமாடி, ஒன்பது அடுக்குமாடி இதில் இருக்கிறது. அங்கே எல்லா வசதிகளும் இருக்கிறது. இதோ கீழே இன்னொரு போர்டும் வைத்திருக்கிறார்கள், அதை பார்த்தால் தெரியும். ஓ, பக்கத்திலே சாலை ஓர பூங்காவும் வைத்துள்ளார்கள். இது வேறு பெயரெல்லாம் வைத்துள்ளார்கள். இந்த அடுக்குமாடி கட்டிடம்தான் இது. பெருநகர சென்னை மாநகராட்சி அவர்கள் கட்டியது தான் இது எல்லாம். இது நான் வந்ததற்கான ஒரு பதிவு தான். ஒரு கட்டிக்கொண்டே இருந்தார்கள். தற்பொழுது அது முடிவடைந்து விட்டது. இன்னும் யாராவது போய்விட்டார்களா என்று தெரியவில்லை. இரண்டு வாசல் இருக்கிறது. இன்னும் யாரும் உள்ளே போனதாக தெரியவில்லை. கடைகள் எல்லாம் இருக்கிறது. விளையாட்டு பூங்கா வரும். இன்னொரு நாளைக்கு உள்ளே போயிட்டு வரலாம். அப்படி உள்ளே போயிட்டு வரலாம். அது வரைக்கும் பார்க்கலாம். அதுதான்.